இவ்வளோ நாளாக மனைவி நல்லா அன்பா பாசமா பேசுனாங்க, இப்போ திடீர்னு கோவமா பேசுறாங்க, நம்ம மேல உள்ள எஃபெக்ட் போயிடுச்சோ, அதுதான் சந்தேகமாகுது. பாசமே இல்லை, நீ கேடு கெட்டு போ, நீ யாருக்குன்னா போ, நீ எப்படின்னா போ அப்படின்ற பெண்களும் உண்டு, ஆண்களும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்ட் குறையக்கூடாது. குறையாம இருக்கணும் அப்படின்னு என்றால் ஆண்கள் ஆண்மகனா இருக்கணும். சத்தியமணி சொல்றேன், கணவன் ஒழுக்கமாகவும் ஒழுங்காகவும் இருந்தால் மனைவி கணவனுக்கு மட்டும்தான் அடிமை. ஆனால் நிறைய ஆண்கள் மனைவியை நேசிக்கிறதே கிடையாது. நிறைய பெண்கள் நம்மகிட்ட கால் பண்ணி பேசுறாங்க, எங்க வீட்டுக்காரர் என்னோட படுக்கலாம் கூட பரவாயில்லைங்க, பத்து நிமிஷம் அன்பா பேச மாட்டேன்ட்டாருங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அந்த பெண்ணை யோசிக்கும், ஏன் இத்தனை நாள் மூட நல்லா இருந்துட்டு இப்போ திட்டாரு, கோவப்படுறாரு, நம்மளை விட்டு வேற எங்கேயோ போயிட்டாருன்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது.
கேள்வி ஆ.
நீ அன்பா தான் ஏன் அவங்களுக்கு அந்த சந்தேகம் வருது?
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சகானா. நேயர்களே, இன்னைக்கு வந்து நான் மட்டும் வரல, அனு வந்திருக்காங்க, சார் வந்திருக்காங்க. இன்னைக்கு நாங்க மூணு பேரும் வந்திருக்கோம். எதுக்காகனாக்கா இன்னைக்கு கண்டிப்பா வந்து அனு வந்து கெட்டப் பார்த்தா ஏதோ டிஃப்ரெண்டான கேள்வின்னு நினைக்கிறேன்.
ஏன் நீ கெட்டப்பா இல்லையா? நீ கெட்டப்பா தானே இருக்கிறீங்க,
நான் எப்பவுமே இப்படிதான் வரும்.
கெட்டப்பா இருக்காங்க sir.
நானு சார் வேற ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்திருக்காரு.
எல்லாமே கெட்டப்பா தான் வந்துக்கிறீங்க ரெண்டு பேரும்.
சரி, ஓகே, பார்க்கலாம் என்ன அப்படின்ட்டு. அண்ணா ரெடியா?
Ready sir, ready.
கேள்வி கேட்க ரெடியா?
ஆ ஓகே, கேள்வி கேட்டுடலாம். இல்ல, எங்களோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, doctor சார் வந்து இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மேல சந்தேகப்படுறாங்க, ஒய்ஃப் ஹஸ்பண்ட் மேல சந்தேகப்படுறாங்க. ஆஹ் எதனால, எதுக்காக சந்தேகப்படுற? இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து சரியாவே இருக்கலாம், பட் ஆபீஸ் போயிட்டு ஒரு ஃபோன் எடுக்கல, இல்ல ஆபீஸ்ல இருக்கும்போது வேலையா இருக்காங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து யாரு கூட போயிருப்பான், எங்க போயிருப்பான், எப்படி போயிருப்பான் அப்படின்னு நினைக்கிறது.
அப்படி இல்ல சார், சந்தேகம் எதனால வர்றது?
அதே மாதிரி ஒய்ஃப் இல்ல அதுதான் அந்த மாதிரி ஒய்ஃபும் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, வீட்டுல இருக்கும்போது போன் எடுக்கலன்னா ஒருவேளை எங்க போயிருப்பாள், அங்க போயிருப்பா, இந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே மன ரீதியா நிறைய வந்து கேள்விகள்லாம் வருது.
எதனால இந்த சந்தேகம் வர்றதுக்கு என்ன தூண்டுதல்?
இது மன ரீதியா பிரச்சனையா, இல்ல வந்து அவங்களுக்குள்ள வந்து சாட்டிஸ்பேக்ஷன் இல்லாதனால அந்த மாதிரி ஏதாவது ஒய்ஃப் தப்பு பண்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளமா இருக்குமா? எந்த மாதிரி பிரச்சனை, ஏன் இதனால இப்படி நடக்குது?
கணவன் மனைவி மேல அதிகமாக பாசமா இருப்பாங்க, மனைவி கணவன் மேல பாசமா இருப்பாங்க.
பாசமா இருக்காங்க. பாசமா இருக்கிறது எதனால சந்தேகப்படுறாங்க?
பாசமா இல்லாம இருந்தா சந்தேகம் வராது, கண்டுக்காம விட்டுட்டா சந்தேகமே வராது. மனைவிக்கு மேல ரொம்ப பாசமாகிறவங்க திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செக்ஸ் ரீதியான பிரச்சனை நான் அப்புறம் சொல்கிறேன், மன ரீதியான பிரச்சனையை முதல்ல சொல்லிடுறேன், குடும்பத்தில் உள்ள பிரச்சனை சொல்லிடுறேன். மனைவி வந்து கொஞ்சம் கோபமாக பேசிட்டாலோ கொஞ்சம் அன்பு குறைஞ்சாலோ கணவனுக்கு ஒரு சந்தேகம் வரும். என்ன சந்தேகம் வரும்னா, இவ்வளோ நாளாக மனைவி நல்லா அன்பாக பாசமாக பேசுனாங்க, இப்போ திடீர்னு கோபமாக பேசுகிறாங்க, ஒரு அன்பு குறையுது, நம்ம மேலே உள்ள எஃபெக்ட் போயிடுச்சோ என்ற ஒரு ஃபீல் வரும். அதுதான் சந்தேகமாகுது. நல்லா புரிஞ்சுக்கணும். பாசமே இல்லை, நீ எக்கேடு கெட்டு போ, நீ எப்படியோ போ, நீ யாருக்குன்னா போ, நீ எப்படின்னா போ அப்படின்ற பெண்களும் உண்டு, ஆண்களும் உண்டு. ஆனால் நான் நம் நீங்கள் கேட்ட கேள்வி, கணவன் மனைவி மேலே சந்தேகப்படுறாரு, மனைவி கணவன் மேலே சந்தேகப்படுறாங்கன்னா அவங்க ரொம்ப பாசம் வச்சிருவாங்க. இப்போ நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க, எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நல்லா ஃப்ரெண்டாக இருப்பான்.
லவ்.
திடீர்னு ஃப்ரெண்டு கூட ஒரு ரெண்டு நாளைக்கு பேசலாம், ஃப்ரெண்டு தான் கேட்பாங்க,
ஏன்டா பேசல?
வேற யாரும் புது ஃப்ரெண்ட் வந்துட்டா, வேற யாரும் புது ஃப்ரெண்ட் வந்துட்டா,
ஆ ம் புது ஃப்ரெண்டு வந்துச்சான்னு கேட்பாங்க. இல்லை என் மேலே ஏதாவது கோவமா, இல்லை நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா ஏன் என்கிட்ட பேச மாட்டேன்ற, ஏன் அவாய்ட் பண்ணுற இப்படின்னு கேள்வி வருது இல்லையா?
கோவமா, நான் என்ன தப்பு பண்ணிட்டேனா, ஏன் நீ அவாய்ட் பண்ற?
அந்த கேள்வி தான் இப்போ வந்து இல்லறத்தில். ஆனால்
ஆனா ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்க கொஸ்டின் வந்து அவ்வளோவா வந்து பாதிக்கப்படாது.
பாதிக்கப்படாது. ஆனால் கணவன் மனைவிக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்ட் குறையக்கூடாது. அது குறையாமல் இருக்கணும் அப்படின்னு என்றால் ஆண்கள் ஆண்மகனாக இருக்கணும். பெண்கள் மேலே குறையே கிடையாது. நான் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், எல்லா பெண்களுமே சரி கணவனுக்கு கட்டுப்பட்டவங்க தான். கணவன் செய்கிற தப்புனால தான் பெண்கள் மனநிலை மாறுதோ தவிர பெண்கள் தானாக மாறவே மாட்டவே மாட்டாங்க. கணவன் ஒழுக்கமாகவும் ஒழுங்காகவும் இருந்தால் மனைவி கணவனுக்கு மட்டும்தான் அடிமை. ஆனால் நிறைய ஆண்கள் மனைவியை நேசிக்கிறதே கிடையாது. உண்மையை சொல்கிறேன், நிறைய பெண்கள் நம்மகிட்ட கால் பண்ணி பேசுகிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் என்கிட்ட படுக்கலாம் கூட பரவாயில்லைங்க, பத்து நிமிஷம் அன்பாக பேச மாட்டேன்ட்டாருங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க.
சரி, அது என்ன சார் ரீசன் அதுக்கு?
அதாம்மா சொல்ல வரேன்.
ம்.
இப்போ நல்லா அன்பாக பேசணும்னு வச்சுக்க, உடனே கூப்பிட்டு படுக்க வச்சுருவாங்களோன்னு அவனுக்கு பயம்.
ம். ஏன்? அதுல என்ன தப்பு?
படுக்க வச்சு என்ன பண்ணுவாங்க, செய்ய சொல்லுவாங்க, அவர் பண்ண முடியாது.
பண்ண மாட்டேங்கிறாங்களே.
ஓ!
அதனால்
உங்க உன் மேல இருக்கிற குறை எங்க தெரிஞ்சுன்ட்டு நீ அப்படியே அவாய்ட் பண்றது.
அவாய்ட் பண்ணுறது.
Okay, okay.
அதாவது ஒரு ஆணுக்கு ஆண்மைத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா ஒரு பெண் மேலே பாசம் இருந்துன்னே இருக்கும்.
ம். ம்.
அவனுக்கு ஆண்மை இருந்துச்சுன்னா பொண்டாட்டியை வந்து கிள்றது, ஃபோனில் பேசுறது, அன்பாக பேசுறது, ஷாப்பிங் போகிறது, சினிமா, இந்த ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். எப்படி இருந்தாலும் நம்ம நைட் ஆனால் அவங்க மனைவி சந்தோஷமாக வச்சுக்குவாங்க. நிறைய ஆண்கள் வந்து சுடு சுடு மூஞ்ச காட்டுவாங்க, திட்டுவாங்க, கோவமாக பேசுவாங்க. இவங்களை கண்டுபிடிச்சிடலாம் அவன் ஆண்மை இல்லாதவன்.
ஓ! இத வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம்.
ஓகே.
எந்த ஒரு மனைவியை நீங்கள் அன்பு காட்டாமல் பாசமாக இல்லாமல் சுடு சுடுன்னு மூஞ்ச காட்டிக்கின்னு திட்டிக்கின்னு அடிச்சுக்கின்னு அப்படி யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் முழுமையான ஆண்மகன் இல்லை. அதே வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி திட்டினாலும் அடித்தாலும் கோவப்பட்டு பேசினாலும் நீங்கள் அடி வாங்கிட்டு இருந்தீங்கன்னா ஆனால் உண்மையாலுமே உண்மையான ஆண்மகன். ஏன்னா அந்த பாசம் இருக்குது, நம்ம பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவாய்ட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க.
ம்.
போடா நீ திட்டினா கூட திட்டிக்குமா அப்படின்னு. ஆனால் நிறைய ஆண்கள் அடிக்கிறது, உதைக்கிறது, திட்டுறது எல்லாம் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச கருத்து.
வெளிப்படையா படுத்துன்றாங்க. ம்.
என்னோட லேடிஸ் பெண்கள் பேசுகிறாங்க, பெரும்பாலும் கணவனுக்கு ஆண்மை குறைவு நிறையா இருக்குது, அதால் அவர் கிட்ட போனால் திட்டுறாரு, தொட்டா மூஞ்ச காட்டுறாரு, இப்படி தான் சொல்கிறாங்களோ தவிர யாருமே பெரும்பாலும் அதுதான் சந்தேகத்துக்கு காரணம். இப்போ நம்மளை அடிக்கும் போது அந்த பெண்ணுக்கு என்ன வரும், அந்த பெண்ணை யோசிக்கும், ஏன் இத்தனை நாள் நம்மளோட நல்லா இருந்துட்டு இப்போ நம்ம திட்டுறாரு, கோவப்படுறாரு, நம்மளை விட்டு வேற எங்கேயோ போயிட்டாருன்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது.
இப்ப அந்த பெண்களுக்கு தெரியாது இல்லையா? ஆ. ம்.
நீ அன்பா தான் ஏன் அவங்களுக்கு அந்த சந்தேகம் வருது?
வராது.
அதால் செக்ஸை மட்டும் சொல்கிறேன் வெளிப்படையாக, யார் மனைவிட்ட ரொம்ப சந்தோஷமா இருந்து மனைவியை அளவுக்கு அதிகமாக நேசிச்சு அளவுக்கு அதிகமாக செக்ஸ் பண்ணுறாங்களோ அவங்க குடும்பம் சண்டையே இல்லை.
ம்.
ஆனால் பெரும்பாலும் சண்டை, சந்தேகம், கள்ளத்தொடர்பு இது எல்லாத்துக்கும் காரணம் கணவன் ஒழுங்கான முறையில் செக்ஸ் பண்ணலை. இதுதான் அர்த்தம். இதுதான் அந்த கேள்விக்கு பதில்.
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து
ஆண்கள் தான்,
ஆண்கள் தான்.
ஆமா.
ஆண்களுடைய தன்மை தான். ஆண்கள் ஆண்மை இல்லாமல் இருக்காங்க, நரம்பு வீக்காக இருக்குது, எரெக்ஷன் இல்லாமல் இருக்காங்க.
ஆனா அதையும் வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொன்னா தானே தெரியும். இப்போ வந்து ஆண்கள் சொல்லணும் இல்லையா ஒய்ஃபு கிட்ட
யார் சொல்லுவாங்க வெளியே? என்னன்னு
எப்படி போய் சொல்லுவாங்க?
எனக்கு இந்த பிரச்சனை இருக்குதுன்ட்டு சொன்னா தானே ஏதாச்சும் தீர்வு கிடைக்கும்.
எப்படி போய் சொல்லுவாங்க? நான் ஆம்பளையே இல்லை அப்படின்னு எவனா சொல்லுவாங்களா?
அப்படி இல்லைன்னா அப்படி என்ன பண்ணோம், அதான் நம்ம டிவி ஷோ பாக்குறாங்கல்ல, நம்மளுக்கு வந்து சாருக்கு இன்ஃபார்ம் இல்ல சார், இது
டிவி உங்ககிட்ட சொல்லலாம், உங்ககிட்ட வந்து சொல்லலாம்.
அதாவது நான் அனுகிட்ட வந்து சொல்லிடுங்க.
மாதிரி மனசுக்குள்ளே வச்சுக்கணுங்கிற வச்சு தான் வீட்டுல பிரச்சனை வருது.
சரி, சகானாட்ட சொல்லிடுங்க.
நானும்
அதாவது
சகனாட சொல்லி ஒண்ணும் ஆக போறதில்ல, சார்கிட்ட சொன்னீங்கன்னா தான்.
அம்மா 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 கேளுமா, அனு சொல்றது நியாயமான கேள்வி.
ஆ.
இப்போ ஒரு ஆம்பளைக்கு ஆண்மை தன்மை இல்லை, அவன் போய் பொண்டாட்டிக்கிட்ட போய் நான் ஆம்பளையே இல்லை அப்படின்னு சொன்னால் அவனுக்கு அந்த ஒரு அசிங்கம், அவமானம்.
ம்.
ஏன்னா பொண்டாட்டி மதிக்க மாட்டாங்க, அதால் போய் எந்த ஆம்பளையும் சொல்ல மாட்டாங்க. அந்த ஃபீலிங் எப்படி காட்டிக்குவாங்கன்னா, திட்டுறது, கோவமாக பேசுறது, அவாய்ட் பண்ணுறது, வீட்டுக்கு வராமல் அவாய்ட் பண்ணுறது, இது மாதிரி பண்ணுறாங்க பாருங்க.
கோவத்துல. ம்.
அவங்கள கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். பெண்களே, இந்த ப்ரோக்ராமில் உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் மேலே பாசமாக இருக்கார் அப்படின்னா நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு அவர் அடிமையாயிருவார். கணவருக்கு ஆண்மை குறைவு இருக்குது அப்படின்னு ஒரு பிரச்சனை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தயவு செய்து அவரை அவாய்ட் பண்ணாதீங்க. அதாவது அவர் வந்து எந்த மனநிலை இருப்பாங்கன்றது உங்களுக்கு தெரியாது. ஃபீலிங் இருக்கும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா இல்லைன்றது உங்களுக்கு ஃபீலிங்கு. ஆனால் அவர் அதை விட வேதனை அனுபவிச்சிருப்பார். ஐயோ எல்லா ஆம்பளையும் பொண்டாட்டிட்டு சந்தோஷமா இருக்கானே, நம்மளால நம்ம பொண்டாட்டி இருக்க முடியலையே, அந்த மன வருத்தம் இருக்கும். அதனால் அவர் வந்து நீங்கள் வந்து தட்டி கொடுத்து, புரியுதா, அந்த ஃபீலிங் வந்து வெளியே கொண்டு வரணுமா தவிர குத்தி காட்டி அவரை வந்து அந்த ஃபீலிங் கொண்டு வரக்கூடாது. உனக்கு ஆம்பளை இல்லை, நீ ஆம்பளை இல்லை, வேஸ்ட்டு, இது மாதிரிலாம் சொன்னால் ஆம்பளைங்களுக்கு கோவம் வரும். அதால் அது மாதிரி உள்ளவங்களுக்கு நான் இருக்கேன். அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெடில் எங்கள் மருத்துவத்தில் உங்கள் வீட்டுக்காருக்கு ஆண்மை அதிகமாகிறதுக்கு, உறுப்பு பெருசாகிறதுக்கு, நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதாவது எங்களை நம்பி எங்கள் கிளினிக் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, கணவனும் மனைவி ரெண்டு பேரும் வாங்க, உங்கள் வீட்டுக்காரர் இட்டுன்னு வாங்க. நாடி பார்த்து மருந்து கொடுத்து உங்கள் இல்லறத்தில் சந்தேகம், அதாவது கணவன் மேலே மனைவிக்கும் மனைவி மேலே கணவனுக்கும் சந்தேகம் வராது. ஏன்னா சந்தோஷமாக இருக்க போறீங்க, அப்படியே சந்தேகம் வரப்போகுது. சந்தேகம், அதாவது சந்தேகம் வர்றதுக்கு மெயின் காரணமே செக்ஸு. செக்ஸு நல்லா பண்ணலைன்னா கண்டிப்பாக வரும். இவர் உங்கள் கூட சரியாக கான்டாக்டில் இல்லைன்னா நீங்கள் யோசனை பண்ணுவீங்க, இவர் வேற எங்கேயும் எஸ்கேப் ஆயிட்டாரா, இவர் நம்மளை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாரா, அந்த ஃபீலிங் இருக்கும். ஆனால் அவருக்கால முடியாது. ஆனால் உங்களுக்கு அந்த சந்தேகம் வரும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இவர் என்ன கூப்பிட்டா பொண்டாட்டி அடிக்கடி கூப்பிட்றாளே, நம்ம பொண்டாட்டிகிட்ட போகலையே, இவர் எங்கேயாவது வேற எங்கேயாவது போயிட்டாங்களோ, அந்த ஃபீல் அவருக்கு வந்துடும். அதால் உங்கள் கணவரை தேத்தி நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வழியை பாருங்களை தவிர சந்தேகப்பட்டு குடும்பத்தில் பிரச்சனை வேண்டாம். செக்ஸு தான் மெயின் காரணம். அந்த செக்ஸை வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்காருக்கு அதிகமாக கொண்டு வந்தீங்கன்னா நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம், உங்கள் கணவரும் சந்தோஷமாக இருப்பார்.
நேயர்கள் எல்லாருக்கும் கண்டிப்பா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நிறைய பேர் ஃபேமிலியில வந்து பெரிய ப்ராப்ளம் வரதுக்கு காரணம் என்னன்னா, கணவன் மேல மனைவிக்கும் மனைவி மேல கணவனுக்கும் வருகிறது சந்தேகம் தான். ஸோ வந்து அந்த சந்தேகங்களை நீங்க கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம doctor சொல்லியிருக்காங்க. நிறைய வெளிநாட்டு பர்சன்லாம் வந்து நம்ம நிகழ்ச்சிக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா இலங்கை, துபாய், சிங்கப்பூர் நிறைய கண்ட்ரிஸ்ல இருந்து கால்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா வந்து எங்களுக்கு வந்து நாங்க கால் பண்றோம், நாங்க வெளிநாட்டுல இருக்கோம், வெளியூர்ல இருக்கோம், வெளி மாநிலத்துல இருக்கோம், கால் பண்றோம், doctor சாருக்கு கால் கனெக்ட் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த கவலை எதுவுமே வேண்டாம். கீழே இருக்க நம்ம seven two double zero eight seven two double zero six அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் ஆர் கால் எது வேணாலும் பண்ணுங்க. டெக்ஸ்ட் பண்ணாலும் சரி, கால் பண்ணாலும் சரி, seven two double zero eight and seven two zero zero six ஞாபகம் வச்சுக்கோங்க. கால் பண்ணுங்க, உங்களுக்கான சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா வாட்ஸ்அப் கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்ல கால் பண்ணுங்க. அந்த நம்பர் வாட்ஸ்அப்லயே இருக்கு. வாட்ஸ்அப்ல காலும் மெசேஜும் பண்ணுங்க, கண்டிப்பா எங்க சைட்ல இருந்து ரெஸ்பாண்ட் இருக்கும். வெளிநாட்டு வாழ் மக்கள் யாரும் வந்து இனிமே வந்து கால் போகல அப்படிங்கிற ஃபீலிங் வேணாம். வாட்ஸ்அப்ல மெசேஜ் ஆர் டெக்ஸ்ட் எது வேணாலும் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா வந்து டாக்டரோ இல்லை வேற யாராவது வந்து பார்த்தவங்க உடனே வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்ல கால் ட்ரை பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய கால்ஸ் வந்து எங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்டா கமெண்ட் பாக்ஸ்ல வருது, நாங்க கால் பண்றோம் டாக்டருக்கு லைன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி. கீழே உள்ள நம்பருக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இருந்தா மட்டும் போதாது, மெசேஜ் வாட்ஸ்அப்ல மெசேஜோ ஆர் காலோ பண்ணுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கான ஆன்சர்ஸ் கண்டிப்பா வந்து நம்ம doctor பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எல்லாருக்குமே வந்து தீர்வு இருக்கு, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இல்லாத பிரச்சனையே கிடையாது. ஸோ இன்னொரு பிரச்சனையோட அதுக்கு சொல்யூஷனோட நம்ம நிகழ்ச்சியில மீட் பண்ணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அனு.
அண்ட் சகானா.